அது கொஞ்சம் காடு தானே, எல்லாம் பனியலையும் தரிச்சு எல்லாத்தையும் கள்ள மரங்கள் தரிச்சு ஏற்றுறாங்க.
யார் ஏத்துறது இந்த கள்ள மரம் பனை எல்லாம் தரிச்சு?
இங்கே உள்ளவங்க தானே எல்லாம் தரிச்சு ஏற்றுறாங்க.
அப்படி எத்தனை சிலந்தி ஒரு வகையான சிலந்தி. இந்த சில கோட்டைகளுக்குள்ள சில இதுகளுக்கெல்லாம் போனால் இருக்கிற இயக்கச்சி கோட்டைன்னு காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி அல்லது புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிற பகுதினா அந்த அந்த பகுதி நம்ம ஒரு காட்டின அதே பகுதி மட்டும்தான். எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் இன்றைய பொழுதுல காட்சிப்படுத்த போகிற இடம் நாங்கள் போகிற ஒரு சிறிய ஒரு பயணம் தான் செய்ய போகிறோம். இங்கே என்னன்னா இயக்கச்சி சந்தியில் நிற்கிறேன். இப்போ நல்லா காற்று. இயக்கச்சி சந்தியிலேருந்து இன்றைய பொழுதுல ஒரு 5 கிலோமீட்டர், நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ ஒரு 5 கிலோமீட்டர் இல்லை 4 கிலோமீட்டர் ஜக்கச்சிக்கு உள்ளே போகிறோம். எங்கேன்னு சொன்னால் இயக்கச்சி கோட்டை, ஒரு சிறிய ஒரு கோட்டை இருக்குது. அது பெரிய கோட்டையாக இருந்திருக்கு. ஆனால் அழிவடைஞ்சு தற்பொழுது ஒரு சிறிய கோட்டையாக எஞ்சி இருக்குது. இயக்கச்சி ஒல்லாந்தர் காலத்து கோட்டை ஒன்று இருக்குது. அந்த கோட்டைக்குரிய பயணத்தை தான் இன்றைக்கு மேற்கொள்ள போகிறோம். இயக்கச்சி சந்தியிலிருந்து வலிக்கிட்டு அப்படியே 4-5 கிலோமீட்டர் உள்ள நேராக அப்படியே போய் கொண்டிருந்தால் அந்த கோட்டை இருக்குது. அந்த கோட்டைக்கு போகிற இடங்கள், அந்த கோட்டை எல்லாம் எப்படி இருக்குது, அந்த கோட்டைக்குரிய வீதிகள், அந்த இயக்கச்சி பகுதியெல்லாம் எப்படி இருக்குன்னு தான் காட்ட போகிறோம். வாங்கு காணொலிக்குள்ள போவோம். இது ஒரு அழகான ஒரு நிழல் குடை ஒன்று கட்டியிருக்கணும். நான் இந்த கோட்டையை பார்க்கணும்னா இயக்கச்சி சந்தியிலேருந்து 4 கிலோமீட்டர், அதில் சரியான அளவு போடப்பட்டிருக்குது. நான் 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் குழப்பத்தில் சொல்லி கொண்டு வந்தேன் நான் ஏறத்தாலாண்டு. ஆனால் சரியான கிலோமீட்டர் வந்து 4 கிலோமீட்டர். அதில் நாங்கள் 4 கிலோமீட்டர் உள்ளே போகிறோம். அப்படியே நேராக போனால் ஒரு புளியடி நிற்கிற சந்தி ஒன்று இருக்கான் நேராக. அப்படி ஒரு இடம் அந்த கேட்ட இடத்த சொல்லி ஒரு இடம் வந்து நாங்கள் நிற்காமல் நேரே போக சொன்னவேல் நேரே போக அந்த டீ மாதிரி ஒரு சந்தி வருமா, அந்த சந்தி அடியெல்லாம் வந்து இயக்கச்சி கோட்டை இருக்கான். சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறோம். ஜக்கச்சியிலேருந்து வலிக்கிட்டோன்னா ஒரு 300 மீட்டர் 400 மீட்டர்ல இடது பக்கம் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு. இதான் அந்த ரீச் ஆக போகிற சந்தி.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.6 கிலோமீட்டரில் 1.5 கிலோமீட்டரில் ரீச் ஆயிருக்கு. இப்படி நேராக போனீங்கன்னா இடது பக்கம் வந்து ரீச்சாக ஃபார்ம் இருக்குது. இப்போ கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோஷியல் மீடியாவில் எல்லாரும் வந்து அதிகளவாக போகிற இடங்கள்ல ஒன்று ரீச்சாக பெரிய நான் நினைக்கிறேன் 100க்கு மேற்பட்ட ஏக்கரில் அளவுள்ள நீண்ட ஒரு பல்வேறுபட்ட இந்த விளையாட்டு பூங்காவுகள், இந்த தாவரங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு ஒரு அழகான இடம் தான் ரீச்சா. நாங்கள் அதை ஒன்றுக்கும் திரும்ப நேராக போனால் தான் இந்த இயக்கச்சி கோட்டையை பார்க்கலாம். இதில் யார் ஒரு ஆள் வந்து இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, கஜு தோட்டங்கள் எல்லாம் கிடக்கு போகிற வழியில். சின்ன கோயில் ஒன்று இருக்கு. இடது பக்கம் ஒரு கோயில், கோவில் வயல். கோயில் வயல் இந்த இடத்துக்கு பேர் கோயில் வயல். கோயில் வயல் பள்ளிக்கூடம் தான் இப்போ நான் காட்டுறது. ஜக்கச்சிக்குள்ள நான் நினைக்கிறேன் ஒரு 2 கிலோமீட்டர் வந்த உடனே கோயில் வயல் என்ற ஒரு இடம் கிடக்கு. அப்படியே இந்த வீதி முடிவு குறிப்பிட்ட தூரம் நான் நினைக்கிறேன் ஒரு 3க்கு 3.5 கிலோமீட்டர் வந்த பிறகு வந்து 3 கிலோமீட்டர் பிறகு கொங்கிரீட் வீதி வருது. இங்கால வந்து குடிமனைகள் இல்லை, பனங்காடுகள்லாம் கிடக்குது. பனம் காடுகள், இந்த வயல்வெளிகள். அதில் ஒரு கோயில் இருக்குது. ஒரு கோயில் இருக்குது. நான் நினைக்கிறேன் நாங்கள் அந்த கோட்டைக்கு நெருங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதில் தெரிகிறதான் கோட்டை. இந்த இதான் அந்த டீச்சண்டி புளியடி மரம், புளிய மரம் தடி வந்துட்டோம். இதான் அந்த கோட்டை. பாருங்க, கோட்டை அடிக்க வந்துட்டோம்.
நேர ஒரு இடம் இடையில நீங்கள் இடையில இருக்க வார வீதிகள், திருப்புற வீதிகள் ஒன்றுக்கே திரும்பாமல் இயக்கச்சி சந்தியிலேருந்து, பிரதான சந்தியிலேருந்து அப்படியே நேர புளியடி என்ற ஒரு புளிய மரம் நிற்கிது. ஒரு கொங்கிரீட் வீதி. நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொங்கிரீட் போடப்பட்ட ஒரு வீதி. அந்த புளியடி சந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் பார்க்கணும்னு சொல்லி ஒரு டீ சந்தி மாதிரி இருக்குது. அந்த டீ சந்தியிலேயே வந்து இடது பக்கமாக தான் இந்த கோட்டை அமைந்திருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு சிறிய ஒரு கோட்டை தான். நான் பல இடங்கள் பல அந்த கட்டண அமைப்பெல்லாம் வந்து அழிஞ்சிட்டுது. இப்போ வந்து எஞ்சி இருக்கிறது ஒரு சிறிய அமைப்பு தான் இருக்குது. நானும் சிறிய வயதில் வந்திருக்கிறேன். ஆனால் இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு முதல் தடவையாக நான் நினைக்கிறேன் இந்த சனலை வந்து காட்சிப்படுத்துறதுக்கான வந்திருக்கிறேன். நான் உள்ளே போயிட்டு எப்படியெல்லாம் வடிவங்கள் இருக்கிறேன்லாம் சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோட தொடர்ந்து அப்படியே வாங்குவோம். ஏன்னா பின்னுக்கு தான் வந்து அந்த கோட்டை இருக்குது. நான் வந்த உடனே பாருங்க, இதான் அந்த சந்தி. அதாவது சந்தி பாருங்க, இதில் இருக்கிற அந்த சந்தி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஒரு கழுத்தவரன் இருக்குது. இதில் நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நச்சுர பாக்கண்டு ஒரு போட் போடப்பட்டிருக்குது. இஞ்சால ஒரு வீதி போகுது, அங்கால ஒரு வீதி போகுது. ஒரு புளிய மரம் ஒன்று இருக்குது. இந்த சந்தி அங்கால பார்த்தீங்கன்னா இது மட்டும் கொங்கிரீட் வீதி இருக்குது. அதில் போட் போடப்பட்டிருக்கு. வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஒல்லாந்தர் கோட்டை இயக்கச்சி என்று போடப்பட்டிருக்குது. பொஸ்தீர் ஒல்லாந்தர் லந்தேசி கோட்டை என்று போடப்பட்டிருக்குது. அதில் அந்த கோட்டையின் அமைப்பு போடப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ இதில் நேரில் நாங்கள் காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைப்பெல்லாம் படியாக தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சதுர அமைப்பில் ரெண்டு பக்கம் ஒரு முக்கோண வடிவங்களோட உருவாக்கப்பட்ட கோட்டையின் அமைப்பு போடப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்கோட்டை யாழ்ப்பாண குடாநாட்டின் ஒடுங்கிய பகுதியில் ஆனையிறவு கோட்டைக்கும் வெற்றிலக்கணி கோட்டைக்கும் இடையில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டை அமைக்கப்பட்டதன் நோக்கம் Vanni பெருநிலப்பரப்பிலிருந்து ஏற்படும் தாக்குதல்கள் மற்றும் சட்டவிரோதமான செயற்பாடுகள், பொருட்கள் கடத்தப்படுதல் என்பவற்றிலிருந்து யாழ்ப்பாண குடாநாட்டை பாதுகாக்கும் பொஸ்திர் கோட்டை ஆனையிறவு பிரதேசத்தில் உள்ள ஏனைய இரு கோட்டைகளைப் போல் சதுர வடிவில் கட்டப்பட்டதாகும். தற்போது இக்கோட்டை முற்றாக அழிவடைந்திருப்பதால் கோட்டையின் ஒரு சில கட்டிட எச்சங்களை மட்டும் காண முடிகிறது. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுதான் அந்த கட்டிடத்தின் அமைப்பு. ஒவ்வொரு இப்போ யாழ்ப்பாண கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுத்தவர அகழிகளோட ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான அழகான ஒரு கட்டிடமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் ஒரு தனித்துவமான கட்டிடமைப்பாக இருக்குது. நடுவில் சதுரம், ரெண்டு பக்கம் ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில எஞ்சி இருக்கிற கட்டிட அமைப்பு தான் இருக்குது. நாங்கள் உள்ளேலாம் போயிட்டு உங்களுக்கு காட்டப்போகிறோம். நான் உள்ள அப்படியே போவோம். வந்த உடனே ஏராளமான பனங்கூடெல்லாம் நிற்கிது. நான் இவ்வளோ தான் நான் மோட்டர் சைக்கிளை கொண்டு வந்து இதெல்லாம் நிப்பாட்டி இருக்கிறேன். இப்போ இதுல இருந்தே அந்த கோட்டையின் அமைப்புகள் இருந்ததுக்கு இப்போ வந்து ஒரு சில அமைப்பு தான் இருக்குது. அப்படியே சந்தியிலே அமைக்கப்பட்டிருக்கு, வலப்பக்கம் அமைந்திருக்குது. இதில் நான் இப்போ கோட்டைக்கு உள்ளாம் போய் கொண்டிருக்கிறேன். நான் கோட்டை வந்து ஒரு சிறிய கட்டிட அமைப்பு தான் இருக்குது. அதாவது ரெண்டு பக்கம் அந்த நான் அந்த சதுர வடிவில் நடுப்பகுதி இருந்திருக்கு போடாது, ரெண்டு பக்கம் அந்த முக்கோண வடிவில் ஒரு படத்தில் காட்டியிருந்தேன். அந்த போல அந்த போர்டில் இருந்து இஞ்சால ஒரு முக்கோண வடிவ அமைப்பு இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா சொல்ல ஒரு முக்கோண வடிவ அமைப்பு இருக்குது. இதுல எல்லாம் அந்த கட்டட இடிபாடுகள்லாம் கிடக்குஞ்சு இதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டுது.
நான் முதல் இந்த வலப்பக்கம் இருக்கிறத காட்டி போட்டு அங்கே போகிறேன். இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அழிஞ்சு போய் தான் கிடக்கு. பாருங்க, இயக்கச்சி கோட்டையில் எஞ்சிருக்கிற பிரதான கட்டிட பகுதி இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இது மங்கால ஒரு கொஞ்சம் சிதவி இருக்குது, இதுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் அந்த யாழ்ப்பாண கோட்டையில் இருக்கிற மாதிரி அந்த முருவாக்கற் பாறைகள் அதெல்லாம் தான் வந்து செய்யப்பட்டிருக்கு. இஞ்சி பாருங்க, இதுக்கெல்லாம் சிலந்தி அதெல்லாம் நிற்கிது, உருப்பட்ட சிலந்தி நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு ஆள் நிற்கக்கூடிய அளவு தான் உயரம் இருக்குது. என்ன விட ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை அடி தான் உயரம் கூட. ஒரு வளைவான ஒரு வங்கர் பகுதி மாதிரி தான் இப்போ தற்பொழுது எஞ்சிருக்கிற பகுதி இருக்குது நான் நிற்கிற இடம். அதுவும் வந்து மேல் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்சிருக்குது, எல்லாம் அழிஞ்சு போச்சு. மற்ற இடங்களும் வெடிப்புகளும் அது மாதிரி தான் கிடக்குது. முருகக்கற்பாறைகளால் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. அதான் நான் நினைக்கிறேன் அழிஞ்சு போயிருக்கோம் என்ன ஒரு இயல் அது இல்லை. இந்த யுத்த காலங்கள் அந்த காலத்துக்கு பிறகு வந்து ஏராளமான அந்த போர்கள் காரணமாக இது அழியப்பட்டிருக்கலாம். இங்கே ஒரு தரம் அது தொடர்பாக கதைக்கிறதுக்கு இது வழியாக ஆட்களே இல்லைண்டா பெருசாக ஆட்கள் ஒரு தரம் நடமாட்டம் இல்லை. இயக்கச்சிகளை நாங்கள் வர வழிக்கிட்டோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில தங்களுடைய வாழ்வாதார நோக்கத்துடன் வந்து ஒரு சிலர் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோமே தவிர இது சம்மந்தமாக கதைக்கிறதுக்கு இதில் தற்பொழுது ஒரு தரம் இல்லை. பக்கத்தில் ஒரு கோஆப்ரேஷன் மட்டும்தான் இருக்குது. பாருங்க, நான் நிற்கிற இடம் கொஞ்சம் உயரமான பகுதி. அதுக்கு பிற்பாடு தான் அந்த கோட்டையின் எஞ்சிருக்கிற பகுதி இருக்குது. உயரம் அவ்வளோ பெரிய உயரம் இல்லை, ஆனால் இருக்கிற பகுதியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழியிற தருவாயெல்லாம் இருக்குது. எவ்வளோ காலத்து இருக்குமா அதனால தெரியல. இதெல்லாம் வந்து வெடிப்பு விழுந்துட்டு ஆனால் இதெல்லாம் ஒரே கல் மாதிரி தான் கிடக்கு. இந்த என்னன்னு சொல்கிறது, முருகற்பாறையை வந்து ஒரே கல்லுகள் மாதிரி இப்போ பதிக்கப்பட்டு. இதை பாருங்க, ஒன்று ஒரு இது வேறு மாதிரி ஒரு டெக்ஸ்சரோடு இருக்கிறது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு முருகல் பாறையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதில் இருக்கிற நேரே இருக்கிற வந்து வேறு மாதிரி ஒரு விளைமத்தோடு இருக்குது. இந்த சிலந்தி தான் வந்து அப்படி குப்பையாக நிற்கிது. இந்த எத்தனை சிலந்தி என்று பாருங்க, ஒரு வகையான சிலந்தி. அந்த சில கோட்டைகளுக்குள்ள சில இதுகளுக்கெல்லாம் போனால் ஏராளமான இது நிற்கும், என்ன சொல்கிற பவ்வாலுகள் அது இதுக்குள்ளே சிலந்தி நிற்கிது. இந்த சிலந்தி என்ன பல்லாயிரக்கணக்கான நிற்கிது. இதுக்கு ஒரு ஓட்டையும் கிடக்கு. இதுக்குள்ள இந்த வாராக்கள் இந்த எழுதுகிற பழக்கம் விட்டு போ அஞ்சு பாருங்க. இதில் விபிஎன் எழுதியிருக்கணும். இந்த காதலர்களில் வேலைன்னு சொன்னால் பேர் எழுதுறது. அது அந்த சுற்றுலா இடங்களில் அல்லது அந்த தொல்லியல் இடங்களில் வந்து இந்த எழுதுகிற பழக்கம் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. இதுவும் இந்த வளைவாக அப்படி படித்து கொண்டே போகுது.
இதில் இந்த சந்தியில் இந்த புளியடி மரத்துலேருந்து ஒரு 100 மீட்டரும் இல்லை, ஒரு 55 மீட்டர் அப்படி தான் பெரும் நினைக்கிறேன். இதிலே நிற்கிது. இந்த கோட்டைன்னு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் நான் இப்போ பிள்ளைங்க முன்பக்கம் என்ன பின்பக்கத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் பின்னி பிணைந்து இருக்குது. இது இருக்கு மரங்கள் இதுக்குள்ளால வேரோடி இருக்கிறபடியாக இன்னும் இது உடைஞ்சு சிதைற இருக்கிற ஒரு வாய்ப்பு தான் கூடவே இருக்கும். கொஞ்சம் இதுக்குள்ள எல்லாம் ஒரு மரம் வந்து இப்படி வளர்ந்துருக்கான்னு பாருங்க. இடைக்குள்ளால வந்து அப்படி மேலே போய் நிற்கிது. அது மாதிரி இஞ்சால இத்தி போட அதுக்கு அப்புறம் அப்படி தொடர்ச்சியாக அடுத்தது வந்து நிற்கிது. இல்லை பூந்து தான் போகணும் போட. வாரம் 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 இஞ்சாலே தான் பாருங்க அப்படி சரி. இது பின்பக்கம். இதுலேயும் ஒரு வீதி ஒன்று வருது, கிரவல் வீதி ஒன்று இதால் அப்படியே போகுது. இப்போ நான் வந்து இயக்கச்சி கோட்டையின் பின்பக்கத்தில் நிற்கிறேன். இதான் அந்த முக்கோண வடிவம். இங்கே இப்படியும் இப்படியும் வந்து ஒரு முக்கோண மாதிரி வடிவம். அப்புறம் அங்காலையும் அப்படி திரும்பி முன்பக்கம் மட்டும்தான் அந்த ஆர்ச் வடிவம் அந்த இது இருக்குது. இது அப்படியே முக்கோணம். அந்த நாங்கள் படத்தில் காட்டைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் ஒரு பெட்டி மாதிரி அமைப்பு, ரெண்டு பக்கம் ஒரு முக்கோண வடிவத்தில் அந்த ஒரு கட்டட அமைப்பு அந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து உடைஞ்சபடியாக அது வடிவம் உங்களுக்கு தெளிவாக தெரிய நினைக்கிறேன். இந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் பகுதி இல்லை, இப்படி முக்கோணமாக வர பகுதி இல்லை. அங்குசன் வீடியோ எடுத்தோன்னு தெரியுது. அங்குசன் எப்படி இருக்கு?
வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஒரு கொஞ்சம் பகுதி தான் இருக்குது. இப்போ மற்ற இடங்களில் கோட்டைன்னு சொன்னால் நிறைய பகுதிகள் இருக்கும். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எஞ்சி பகுதி.
இதில் அந்த சதுரத்தில் இருக்கிற ரெண்டு முக்கோணம் தான் மிஞ்சி இருக்கு போல.
ஓ, அந்த முக்கோணம் தான் மிஞ்சி இருக்குது. அதுலேயும் வந்து அந்த பக்கம் எப்படி இருக்கு வரியாது, ஒன்றே இல்லை போலாங்களே.
அந்த பக்கம் ஒன்றே.
காடு பற்றி போய் தான் கிடக்கு. இவ்வளோ இந்த பக்கத்து இருக்கிற பகுதி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் மேலே முளைச்சிருக்கு. சுத்தவர மரம் மிஞ்சி வரும், வேம்பு அதெல்லாம் வளர்ந்துருக்குது. அப்படியே எதிர்பக்கம் போகிறேன். நடுவில் இருந்த பகுதியெல்லாம் கீழ் அத்திவாரங்கள்லாம் சில இடங்களில் தெரியுது. கல் அஞ்சு பாருங்க, நான் நடக்கிற இடத்துல அது மட்டும்தான் தெரியுது. இது அதுக்கு சமாந்தரமாக எதிரே இருக்கிற பகுதி. அது அந்த வளைவெல்லாம் உடைஞ்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளைவு பகுதியெல்லாம் உடைஞ்சு தாண்டு போய் தான் கிடக்கு. இதுக்கே பூவரச மரமெல்லாம் வளர்ந்துருக்கு, அது வெட்டப்பட்டிருக்கு, இப்போ திருத்தப்பட்டிருக்கு. இங்கே நீ இந்த பின்பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். பின்பக்கம் முள்ளு மரங்களாக கிடக்கு, கனதூரத்துக்கு போயிடாது பொருளவோ காட்சிப்படுது. இது பின்பக்கம்.
அப்போ இருக்கிற இயக்கச்சி கோட்டைன்னு காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி அல்லது புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிற பகுதினா அந்த பகுதி நம்ம முதல் காட்டின அதே பகுதி மட்டும்தான் இப்போ இருக்கிற பகுதி. இயக்கச்சி கோட்டைன்ற அடையாளமாக இருக்கிற ஒரு பகுதி அது மட்டும்தான். மற்ற எல்லாம் வந்து இப்படி ஒரு வெளியாக உடைஞ்சு கட்டிட அமைப்பெல்லாம் உடைஞ்சு அங்கங்கே சில அத்திவாரங்கள் தெரிகிற பகுதியில் தான் இருக்குங்க பாருங்க. இதுல எல்லாம் அத்திவாரம் தெரியுது. மற்ற உயரமான பகுதியாக இருக்குது. என்ன சொன்னால் இந்த கட்டிடத்தின் உடைவாடுகள்லாம் அப்படியே மூடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் வந்து சாதாரண நிலப்பரப்பை விட கொஞ்சம் உயரமாக தான் இந்த இடம் இருக்குது. இதான் நான் சொன்ன அந்த டீ சந்தி. இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த எல்லாரும் கேட்ட இடத்து இந்த புளிய மரத்தடி பக்கத்தில் என்ன சொன்னேன், இந்த மரத்தை தான் அடையாளம் காட்டினோம். இது அந்த டீ சந்தி. இது நீங்கள் அங்கேருந்து ஜக்கச்சின்ன வழிக்கிட்டு நேராக இந்த சந்தியை வழிக்கு வந்தாவே நீங்கள் இந்த கோட்டையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது அஞ்சால ஒரு வீதி பிரியுது, இஞ்சால ஒரு வீதி பிரியுது. இந்த வீதி பக்கத்துலேயே அந்த கோட்டையின் அடுத்த பக்கம் நான் இப்போ நின்ற இடம். இயக்கச்சி கோட்டையில் பெருசாக அளவில் காற்றுல காட்சிப்படுத்துறதுக்கு அவ்வளவு ஒரு விஷயம் இல்லை. ஏண்டா எல்லாம் சிதஞ்சு போச்சு, இவ்வளோ தான் கிடக்கு பாருங்க. இந்த பகுதியும் ஃபுல்லாகவே மரத்தோட மூடி தான் கிடக்கு. மரங்கள் வேறு ஊன்றி நீண்ட காலமாக இருந்தபடியே தான் வந்து வெடிப்புகளும் சிதைவுகளும் கூடவே இருக்குது. பின்பக்கத்தால் போகிறோம். இப்போ மறுபடியும் நான் கோட்டையின் நடுப்பகுதிக்கு வந்துட்டேன். நடுவில் ஒரு நல்ல ஒரு இணல் தரக்கூடிய மரம் நிற்கிது. மரம் சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் வேம்பு, பனைமரம், புளிய மரங்கள் எல்லாம் அதிக அளவாக நிற்கிது. நல்ல இணலான பகுதியெலாம் இருக்குது. ஆனால் அந்த மரங்கள் கூடுதலாக கோட்டைக்குள்ளே வேறு ஒன்றுடைய தான் அதை அழிஞ்சு கொண்டு போகிற அந்த தன்மை வந்து கூடுதலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா காத்தடிக்குது. எப்படி இதனுடைய சத்தமெல்லாம் வருதோ அந்த தெளிவாக இருக்கோ தெரியாது. இவ்வளோ தான் கோட்டையில் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மா வணக்கம். எந்த இடம் நீங்கள்?
அங்கே இவ்விடம் தான் கோயில் வயல்.
இது இடம் கோயில் வயல பேர்.
ஓ
இப்போ இயக்கச்சி கோட்டை இடம் தானே? இதானே கோட்டை?
ஓ ஓ இதுதான் கோயில்.
ஓ, இடத்துக்கு பேர் கோயில் வயல்.
ஓ கோயில் வயல்.
கோயில் வயல், கோயில் வயல் சந்தியா இது?
ஓ கோயில் வயல் சந்தி இல்லைங்க, இது வாடியடி சந்தி.
இது வாடியடி சந்தி.
ஓ இந்த வாடியடி சந்தி.
அந்த கோட்டை இருக்கிற இடம் வந்து சரியான இடம் வந்து வாடியடி சந்தி.
ஓ வாடியடி சந்தி.
அப்போ புளியடி என்னன்றது இடம்?
அதான் புளியடி தானே புரியுதே.
இந்த புளிய மரம் இருக்கிற புளியடி.
ஓ ஆ
நாங்கள் புளியடி என்னன்னு சொன்னாங்க. அப்போ ஆனால் பேர் வந்து வாடியடி சந்தி.
ஓ வாடியடி.
இப்போ இந்த ரோட்டு எங்கே போகுது?
இது இங்கே போகுது.
எங்கே?
எங்கள் கட்டக்காடு எத்திரகணி கடற்கரை
வெத்திலக்கணி. எவ்வளோ தூரம் பெறுவீங்க இந்த கட்டக்காடு?
2 மைல் கிட்ட வரும்.
2-3 மைல் கிட்ட வரும்.
2-3 மைல் கிட்ட வரும்.
ஓ, இது புல்லாவளி.
அப்போ இந்த ரோடு புல்லாவளி என்றது?
புல்லாவளி கோயில் சேர்ச்சி இருக்குல்ல, அந்த சேர்ச்சி புல்லாவளிக்கு அங்கே அழகு நிச்சய வட்ட வண்ணாங்குளம்.
ஓ, அதுக்கு அங்கால என்ன இடம் கிடக்கு புல்லாவளிக்கு அங்கால? நிச்சயப்பட்டு அதுக்கு போகிறதா? புல்லாவளி எவ்வளோ தூரம் வரும் இதுலேருந்து?
இதுலேருந்து அங்கேருந்து 2 கோயில் வேலேருந்து 2 கிலோமீட்டர்.
ஆ
இதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டீங்களோ.
ஆ அப்போ நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க?
நாங்கள் மட்டை வெட்டுறோம் நாங்கள் ஐயா குளையாட்டுக்கு.
இது என்னது குலை? ஆட்டுக்கு ஆட்டுக்கு பாலை குலையும் போடுறது.
ஓ ஓ
அப்போ இங்கே பாலப்பழ சீசன் முடிஞ்சா போய்?
வாழைப்பழம் இங்கே எல்லாம் மரங்கள் எல்லாம் தரிச்சு போட்டாங்க. ராணுவம் ஒரு பக்கம், ஆக்கள் ஒரு பக்கம், எல்லாம் தரிச்சு போ எல்லாம் நல்ல வாழைப்பழம் தம்பி.
ஆ
இங்கே நாங்கள் பூனேரி உங்கள் சந்தையெல்லாம் விற்கிறதுலான்னு வாங்குறது.
அப்படியே. அட நீங்களே அப்படி வந்துட்டு வாங்குற அளவு.
ஓ, வாங்கி தானே அன்றைக்கு ஒரு நாள் வாங்கி வந்தானே ஒரு நாள் தான் சாப்பிட்டது.
அது இப்போ 200 ரூபாய் போதாகும் ஒரு பையன்.
ஓ ஓ
அப்போ நீங்கள் இருக்கிற இடம் என்ன இடம்? கொஞ்சம் ஃபுல்லாக என்ன?
கோயில் வயல்.
கோயில் வயல்.
கோயில் வயல்.
கோயில் வயல். அப்போ இந்த நடு வெயிலுக்கு தெரியுறீர்கள்.
என்ன செய்கிற ஐயா, கஷ்டம் வேண்டாம், என்னதான் செய்ய வேணும்.
அப்போ
எனக்கு ஒரு ஆள் யுத்தத்தில் போனவர், ஒரு ஆள் இது ஆக்சிடென்ட் பட்டு செத்தவர். அப்போ இல்லை இல்லை, 2 பிள்ளைகள் இருக்கு.
அப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள்?
நம்ம ஒரு ஆள் சமயம் சேர்த்ததோட படிப்பை முடிட்டு கொலசிப் பாஸ் பண்ணி மாகாண மட்டம் பாஸ் பண்ணி ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல்ல விட்டுட்டேன்.
எல்லாரும் மட்டை வட்டையில் விடுற வட்டை தான் போய் வரணும் போல.
ஓ ஓ ஓ ஓ இங்கே என்ன காடு, கொஞ்சம் காடு தானே.
இங்கெல்லாம் காடோ அப்படியே?
எல்லாம் பனியலையும் தரிச்சு எல்லாத்தையும் கள்ள மரங்கள் தரிச்சு ஏற்றுறாங்க தான்றாங்க.
யார் ஏத்துறது இந்த கள்ள மரம் பனை எல்லாம் தரைச்சி ஏத்துறது?
இங்கே உள்ளவங்க தானே எல்லாம் தரிச்சு ஏற்றுறாங்க.
அப்படியே நாங்கள் இந்த அது நடக்குது.
ஓ, மணல் ஏற்றுறாங்க. ஓ, இந்த காடெல்லாம் மணல் ஏற்றுறாங்க. இனி எங்களுக்கு தண்ணிக்கு இவ்வளோ காலம் தண்ணியும் கஷ்டம் இல்லை, இனி தண்ணிக்கும் கஷ்டம் வரப்போகுது.
ஏன் தண்ணி என்ன பிரச்சனை?
தண்ணிக்கு மண் ஏற்றினா என்ன தம்பி உவர் தானே வரும்.
ஓ எல்லாத்தும். ஓ சரிதான் நீங்கள் சொல்றது.
இனி முதல் வந்து நல்ல தண்ணியான் இருக்கும்.
ஆமாம், தண்ணி என்ன திறமான தண்ணி, போத்தல் தண்ணியை விட இது நல்ல தண்ணி, சுத்திகரிக்கப்பட்ட உடம்பே இல்லாமல் ஏற்றுறாங்க தம்பி.
மண் எங்கெங்க எந்தெந்த இடத்துல ஏத்துறாங்க?
ஆ
யார் ஏத்துற? வெளியில இருந்து ஆக்கள் வந்து?
இல்லை இல்லை, இங்கே தியாகம்லாம் ஏற்றி கொண்டே கொடுக்குறது.
நாங்களும் இந்த கோட்டையை வீடியோ எடுக்கணும்னு வந்து நாங்கள்.
ஆ
அப்போ உங்களை கண்டுட்டு எங்களுக்கு சரியான இடங்கள் தெரியாம அப்போ கதை எப்போ கொண்டு போய் கதை கேட்குறோம். அப்போ சாப்பிட்டீங்களா?
கோட்டை இப்படியே சாப்பிட்டோம், புட்டும் மாம்பழமும்.
வெளியே சாப்பிட்டாச்சு. புட்டு. மாம்பழம் இப்போ இருக்கு போல அஞ்சு.
ஓ
சரியம்மா, நன்றி அம்மா.
சரி, போட்டு
ஓகே அம்மா. அப்போ வட்டை இல்லாமல் இது மட்டும் தான் கொண்டு வரீங்க?
மட்டை இவர் கொண்டு போட்டார் சைக்கிளில். எனக்கு 65 வயசு, அவருக்கு 73 வயசு.
உங்களோட மனுஷன் கொண்டு போயிட்டேன். இந்த வயல எல்லாம் வேலை செய்ய வேண்டியது இருக்கிற.
75. என்ன செய்கிற ஐயா, அண்டண்டாடு சிரிக்க வேணுமே. உள்ள பிள்ளைகளையும் கொடுத்துட்டோம்.
அதான் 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 அதான்
ஆ, 2 பொம்பளை பிள்ளைகள் அவை கல்யாணம் செய்து அவையே நாங்கள் எதிர்பார்க்கலாமோ?
அது சரியா.
அது சரி.
சரியம்மா.
ஏன்னா வயல் இருக்குது, பிரச்சனை இல்லை.
அப்போ நீங்களாம் எல்லாம் பார்க்குறீங்க வயலெல்லாம் போ.
தென்னங்காணி இருக்குது, வயல் இருக்குது. எனக்கு எங்களுக்கும் அந்த சாப்பாட்டால் பிரச்சனை இல்லை. அப்போ மாடு நிற்க ஒரு 40 மாட்டு கிட்ட நிற்கு.
பரவாயில்ல, புறம் என்ன
கட்டி வச்சுக்கிங்க.
ஓ
நீங்களே பார்த்துக்கொள்றது மனுஷனை நீங்கள்.
ஓ சரி, போட்டு வரேன்.
சரியம்மா. ஓமாம்மா.
Thanks.
Okay, நன்றி அம்மா.
ஓ பாருங்கோ, 60 வயது தாண்டியும் அம்மா ஐயா
65 வயசு, 65.
65 வயது அம்மா அவங்களோட வந்து காய்ச்சிட்டு போகிறா. நாங்கள் இதில் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். அம்மா அதில் போனோம். அப்போ கதை கட்டினாங்க. ஊர் மக்கள் ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஏதோ ஒரு தொழில் வாய்ப்புகள் வேறுபடலாம், இல்லை அந்த இடத்தின் அமைவிடங்கள் வேறுபடலாம்.
இந்த மண் ஏற்றுறதையும் இந்த இது பனை வரைக்கிறதையும் கட்டு பண்ணிருந்தீங்கன்னா காணும். இந்த
ஓமாம்மா ஓமாம்மா, நாங்கள் இதில் காட்சிப்படுத்திக்கிறோம். என்னென்னா அம்மா கவலைப்பட்டு கொண்டு போகிறோம் என்னென்னு சொன்னால், இங்கே இருக்கிற ஒரு பிரதான பிரச்சனையில் உண்டு மண்ணை கள்ள மண் ஏற்றுறது, அடுத்து வந்து மரங்கள் கள்ள மரம் பனைகளை தரைச்சி விற்கணுமாம். அம்மான்ற கதையில் இப்போ திருப்பியும் எங்களோட கதைச்சு கொண்டு போயிட்டு போயேக்கேம் வந்து அதை தான் சொல்லி கொண்டு போகிறா. கவலைப்பட்டு அதை சொல்லி கொண்டு போகிறா. அது ரெண்டையும் தடுக்க சொல்லி, அது தடுக்காட்டி என்ன நடக்குமான்னு சொன்னால், இங்கே நல்ல நல்ல தண்ணி அமைக்கனவே அந்த நல்ல தண்ணி இல்லாமல் உவர் தண்ணிகளாக தண்ணியும் வந்து காசுக்கு வாங்க வேண்டிய நிலைமை கொண்டு வருமாம் சொல்லி கவலைப்பட்டு கொண்டு போகிறா. இந்த வயதிலேயும் வந்து தங்களோட வாழ்க்கை முறையில் தாங்களே வாழ்ந்து கொண்டிருக்கணும். எந்த வித உதவிகளும் இல்லாமல் சொந்தமாக மாடு வச்சுக்கணுமாம், சொந்தமாக தங்களோட வயலில் வந்து நெல் போடுறது தாங்களே தோட்டங்களை செய்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கணும். பாருங்க, அதில் ஐயா வந்து வந்து கொண்டிருக்கிறார். ஐயா அம்மா தான் வந்திருக்கணும். ஐயா வந்து முன்னுக்கு வந்து விறகோ மட்டையை கட்டி கொண்டு போயிட்டு திருப்பி இப்போ அம்மாவை ஏற்றுறதுக்கு ஏற்றி கொண்டு போகிறார். உண்மையாக இப்போ எத்தனை இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இளமாக்களை வந்து வேலை செய்கிறதுக்கு கஷ்டத்தில் வந்திருக்கணும். வேலை செய்கிறே இல்லை. சில இடங்களை வந்து வீட்டு வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் வேலை செய்யாமல் தாய் தப்பனிட்ட வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். ஆனால் இங்கே இந்த வயலையும் வந்து சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கணும். இந்த வெயில்லையும் அம்மா இந்த காட்டுக்குள்ளே நடந்து போய் தங்கட வேலை மட்டையெல்லாம் பட்டி போட்டு வாரா. இதான் விஷயம். நாங்கள் நிற்கிற இயக்கச்சி கோட்டை இந்த இடங்களில் இருக்கிற ஒரு பிரதான, அதாவது ஜக்கச்சிக்குள்ளேயே இருக்கிற பிரதான பிரச்சனைகள் உண்டு. இந்த கோட்டை காட்டுறதோடு அதை நாங்கள் காட்சிப்படுத்திருக்கிறோம். அம்மாவோட கதையில் விளாங்க என்னன்னு சொன்னால், மண் கள்ள மண் ஏத்தினம் களவா மரங்கள் பனைகள் தரைத்து விற்கப்படுகிறது. ஓகே ரவுலே, இந்த பயணத்தை இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். ஒரு இன்றைய பொழுதுல ஒரு சின்ன ஒரு இடத்தை தான் காட்டிக்கோம். அதாவது இயக்கச்சி சந்தியிலிருந்து இயக்கச்சி கோட்டை வரை, கோட்டை எப்படி இருக்குன்னு தான் காட்சிப்படுத்திருக்கிறோம். இலகுவாக நீங்கள் இடத்துக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கு. நான் திருப்பியும் சொல்கிறேன், இயக்கச்சி சந்தியிலிருந்து நீங்கள் அந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரீச்சாக முன்னுக்கு வந்து ரீச்சாக போகிற வீதிக்குள்ளே நீங்கள் வருவீங்க. அந்த பிரதான வீதிக்குள்ளே விட்டீங்கன்னு சொன்னால் இடது பக்கம் திரும்பாமல் நேரே வரணும். நீங்கள் ஒரு இடம் திரும்ப தேவையில்லை, நேராக வந்தீங்கன்னு சொன்னால் அது அந்த சந்தியோ டீ சந்தியாக முடியுது. அந்த சந்தியிலேயே புளிய மரத்துக்கு பக்கத்திலேயே இந்த இயக்கச்சி ஒல்லாந்தர் கோட்டை அமைந்திருக்குது. இவ்வளோ தான் விஷயம். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடவர போகிறேன். என்று உங்கள் Valvai sulax. பாய் பாய்.